இவிஎம் தடை பண்ணிட்டு வாக்கு சீட்டு முறையில் நியாயமாக தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிறத வலியுறுத்தி தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கோம். உச்சநீதிமன்றம் வந்து இவிஎம் தடை பண்ணணும், வாக்கு சீட்டு முறையில் நியாயமாக தேர்தல் நடத்துறதுக்கு உத்தரவு போடணும். இதை வலியுறுத்தி வந்து இன்னைக்கு வந்து காந்தி மியூசியத்தில் வந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் நானும் நிரஞ்சனாவும் தொடங்க போகிறோம். இதை வலியுறுத்தி வந்து நிறைய பெட்டிஷன்ஸ் வந்து கொடுத்தாச்சு. இப்போ சுப்ரீம் கோர்ட்லேயே வந்து நேரடியாக போய் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணியிருக்கோம். இவிஎம் தடை பண்ணிட்டு வாக்கு சீட்டில் தேர்தல் நடத்துறதுக்கு உத்தரவு போடுங்க, மக்களுக்கு வந்து கொஞ்சம் கூட நம்பிக்கை கிடையாது, இவிஎம்ல முறைகேடு நடக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து வலியுறுத்தியிருக்கோம். ஜீரோ ஓட்டு அப்படிங்கிற பிரச்சனையை வந்து கிளப்பியிருக்கோம். இப்போ நிறைய எலெக்ஷன்ஸ்ல வந்து வேட்பாளர்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு விழுகுது அப்படிங்கிற பிரச்சனை வருது. தமிழ்நாட்டில் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்துச்சு. அதுல வந்து நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு வந்து ஜீரோ ஓட்டு கிடைச்சிருக்கு. அவங்க வந்து என்னென்ன வேட்பாளர்கள் அப்படின்னா நிறைய சுயேட்சை வேட்பாளர்கள் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அதிமுக, அமமுக, நாம் தமிழர், பாமக, தேமுதிக, காங்கிரஸ், மக்கள் நீதி மய்யம், சமத்துவ மக்கள் கட்சி, மதிமுக, சிபிஐஎம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, சிபிஐஎம்எல் லிபரேஷன், இந்த கட்சிகள் எல்லாத்துக்குமே வந்து ஜீரோ ஓட்டு கிடைச்சிருக்கு. இவங்களாம் கட்சிகள், இது தவிர சுயேட்சைகள். இது மாதிரி நூத்தி எழுபத்தி மூணு வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு அப்படின்னா அவங்களே அவங்களுக்கு ஓட்டு போட்டிருக்க மாட்டாங்களா? இல்ல அவங்க கட்சியில ஆட்களே கிடையாது அந்த ஊர்ல. இது வந்து உள் உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கறனால இது வந்து வெளியில வந்திருக்கு. பாராளுமன்ற தொகுதியிலும் சட்டமன்ற தேர்தல்களையும் மிகப்பெரிய அளவுல முறைகேடு வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையுமே வந்து நாங்க வந்து முறைப்படி வந்து எல்லாமே தொகுத்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து பெட்டிஷன் வந்து ஃபைல் பண்ணிருக்கோம். மூணு பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். தேர்தல் ஆணையர்கள் வந்து நீங்க நியமிச்சது வந்து செல்லாதுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து கண்டனம் தெரிவிக்கிறீங்க. ஆனா வந்து தேர்தல் ஆணையர்களே வந்து இவ்வளவு தூரம் முறைகேடா வந்து நியமிக்கிறாங்க அப்படின்னா எலெக்ஷன் வந்து எப்படி வந்து நேர்மையா நடத்துவாங்க? தேர்தல் ஆணையர்கள் நியமனத்தை வந்து நீங்க வந்து ரத்து பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தி பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். சுப்ரீம் கோர்ட் தலைமை நீதிபதி சந்திரசூட் வீட்டுக்கு வந்து போனோம். வீட்டுக்கு போய் அவரோட பிஏ கிட்ட வந்து இந்த விஷயத்தை வந்து வலியுறுத்திருக்கோம். இது மட்டும் இல்லாம வந்து ஜனாதிபதி ஜனாதிபதி ஆபீஸ்ல போய் வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்துருக்கோம். இவங்க வந்து நாட்டுல வந்து காட்டு மிராண்டித்தனமா சர்வாதிகார ஆட்சி வந்து நடத்திட்டு இருக்காங்க. நிறைய மத கலவரத்தை தூண்டுறதுக்கு வந்து இப்ப சிஏ சட்டம் மாதிரி வந்து எலெக்ஷன் நேரத்துல கொண்டு வந்து மத கலவரத்தை தூண்டுறதுக்கு வந்து இவங்க பிளான் பண்றாங்க. அதனால வந்து மோடி அரசாங்கத்தை கலைச்சிட்டு நியாயமா வாக்கு சீட்டு முறையில் நியாயமா தேர்தல் நடத்துறதுக்கு ஜனாதிபதி வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஆபீஸ்ல வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்துருக்கோம். அதே மாதிரி வந்து தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல வந்து நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் இவ்வளவு முறைகேடு நடந்திருக்கு, ஜீரோ ஓட்டு இத்தனை வேட்பாளர்கள் கிடைச்சிருக்கு, நீங்க தான் பதில் சொல்லணும்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல தலைமை தேர்தல் ஆணையம் அங்க வந்து போய் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். டெல்லியில டெல்லியில வந்து இந்திய தேர்தல் ஆணையம் அங்க வந்து பெட்டிஷன் நானும் நிரஞ்சனாவும் நேரடியா போய் வந்து அங்க போய் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். எந்தெந்த மாதிரி எல்லாம் முறைகேடுகள் நடக்குது, சாஃப்ட்வேர் சோர்ஸ் கோட் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வச்சு வந்து எப்படிலாம் முறைகேடுகள் நடக்குது, இவங்க வந்து இவிஎம்ல முறைகேடு பண்ண முடியாதுன்னு சும்மா வந்து பேருக்கு வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நீங்க சொல்றீங்க. ஆனா உங்களுக்கே வந்து சோர்ஸ் கோடே தெரியாது, அதுல என்ன ப்ரோக்ராமிங் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது அப்படின்னா எப்படி வந்து நீங்க வந்து சொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தி சோர்ஸ் கோட்ல என்னென்ன மாதிரி முறைகேடுகள் நடந்திருக்கு, மற்ற நாடுகள்ல எப்படி வந்து முறைகேடு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த விஷயம் நாங்க வந்து இதுக்கான ஒரு மாதிரியை வந்து தயாரிச்சு இப்பெல்லாம் வந்து முறைகேடு சோர்ஸ் கோட் மூலமா பண்ண முடியும்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தையும் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல வந்து கொடுத்துருக்கோம். தொடர்ச்சியா வந்து இவ்வளோ பெட்டிஷன்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். எல்லார்கிட்டயுமே வந்து தொடர்ச்சியா வந்து பெட்டிஷன் கொடுத்து இந்த விஷயத்தை ஃபுல்லா வந்து வலியுறுத்திட்டே இருக்கோம். ஆனா யாருமே எந்த ஸ்டெப்புமே எடுக்கிறதுக்கு வந்து தயாரில்லை. கடைசியா இருக்கிறது உச்சநீதிமன்றம் தான், உச்சநீதிமன்றம் மட்டும்தான். ஏன்னா வந்து மக்கள் இந்தியா ஃபுல்லாவே வந்து இவிஎம் வேணாம், வாக்கு சீட்டு முறை தான் வேணும்னு சொல்லி அவ்வளவு தூரம் வந்து பிடிவாதம் அளிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் மீறி எலெக்ஷன் வந்து இவிஎம்ல நடக்க போகுது அப்படின்னா கண்டிப்பா வந்து மோடி பிஜேபி தான் வந்து ஜெயிக்கும் அப்படிங்கறதா வந்து கள நிலைமை. ஆனா வந்து உண்மையான நிலவரம் என்ன அப்படின்னா வாக்கு சீட்டில் தேர்தல் நடந்தா பிஜேபி வந்து ஒரு சீட்ல கூட ஜெயிக்காது, ஜீரோ தான் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சீட்ல கூட குஜராத்ல கூட வந்து மோடி வந்து எலெக்ஷன் குஜராத்ல போய் மோடி வந்து போட்டிட்டா கூட, அமித்ஷா போட்டிட்டா கூட ஒரு தொகுதியில் கூட அவங்களால வந்து ஜெயிக்க முடியாது. அதான் வந்து சூழ்நிலை. நாடு பூரா சுத்திட்டு இருக்கோம். குஜராத் போறோம், சத்தீஸ்கர் போறோம், இந்தியா ஃபுல்லா டெல்லி போறோம், மகாராஷ்டிரா போறோம். இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லா வந்து பயணம் பண்ணிட்டே தான் இருக்கோம். அங்க உள்ள மக்கள்கிட்ட வந்து போய் பேசுறோம், நிறைய மக்களோட வந்து இன்டராக்ட் பண்றோம். மக்களுக்கு சுத்தமா பிஜேபி பிடிக்கல. ஆனா வந்து திரும்ப அவங்க தான் வந்து ஆட்சிக்கு வருவாங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இவிஎம் ஃப்ராட் மட்டும்தான். இது எங்களால ஏத்துக்க முடியாது. கண்டிப்பா வந்து நாங்க வந்து தொடர்ச்சியான போராட்டங்களை முன்னெடுப்போம். எலெக்ஷன் இவங்க வந்து நடத்தினாலுமே இந்த தேர்தலை வந்து இவிஎம் மோசடி தேர்தலை வந்து ரத்து பண்ணிட்டு வாக்கு சீட்ல நியாயமா தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தி கண்டிப்பா வந்து போராடுவோம். இப்போ வந்து நானும் நிரஞ்சனாவும் காந்தி மியூசியத்துல மதுரையில வந்து காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டம் தொடங்க போறோம்.